Hallelujah, praise the Lord. So இன்னைக்கு நம்ம வேதத்துலேருந்து ஒரு சிறிய பகுதி எடுத்து தியானிப்போம். இயேசு சிலுவையில் மரித்ததால நமக்காக அவர் பெற்று கொடுத்த ஆசிர்வாதங்கள், அதை பற்றி நம்ம வருகிற வருகிற நாட்களில் பார்ப்போம். அந்த ஆசீர்வாதத்தில் முதன்மையான ஆசீர்வாதமாக நான் புரிந்து கொள்வது பரிசுத்தாவியானவரை தேவன் நமக்கு கொடுத்தது. ஸோ அப்போஸ்தலர் ஒன்று எட்டு வாசிப்போம். பரிசுத்த ஆவி உங்கள் மேல் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதா யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சி சாட்சியாய் இருப்பீர்கள் என்றார். திரும்ப வாசிக்கிறேன். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சியாய் இருப்பீர்கள் என்றார். ஹல்லேலூயா. ஸோ இந்த வசனத்துல ஒரு சில ஒரு சில விஷயங்கள் நம்ம கவனித்து பார்த்தோம்னா, ஆஹ் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது ஆஹ் வசனம் சொல்லுது, நீங்கள் பெலனடைந்து. பொதுவாக பெலன்கிற வார்த்தையை நம்ம பார்க்கும் பொழுது நிறைய நேரம் பெலன்னா நம்ம எப்படி புரிஞ்சுப்போம்னா ஸ்ட்ரென்த் அப்படி புரிஞ்சுப்போம். ஸோ இந்த இடத்துல பெலன்கிற வார்த்தை வந்து எதை குறிக்குதுன்னா, இங்கிலீஷ்ல எப்படி வருதுன்னா, when the Holy Spirit comes upon you, you shall receive power. So power அப்படிங்கிற வார்த்தையை தான் இங்கே பெலனடைந்து அப்படின்னு தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நம்ம இன்னும் எக்ஸாக்டாக நமக்கு புரியுற மாதிரி மொழிபெயர்க்கணும்னா வல்லமை பெற்று அப்படின்னு மொழிபெயர்க்கலாம். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, பரிசுத்தாவியானவர் ஒருவர் மேல் வரும்பொழுது அவங்க தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்கிறாங்களாம். ஹல்லேலூயா. ஸோ அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு எருசலேமிலையும் யூ யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் தேவனுக்கு சாட்சிகளாய் இருக்கிற வல்லமை பரிசுத்தாவியானவர் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. ஸோ அவருக்கு சாட்சி பகர்கிற எல்லா விதத்திலையும் ஆஹ் நம்மளுடைய செய்கைகளையும் நம்ம நம்மளுடைய ஆஹ் வாழ்க்கையிலையும் ஆஹ் அதிசயங்கள்லையும் அற்புதங்கள்லையும் தேவன் நமக்காக வைத்திருக்கிற எல்லா விஷயத்திலையும் ஆஹ் அவருக்கு சாட்சியாய் இருக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரின் மூலமாக தேவனுடைய வல்லமை ஆஹ் நம்ம நம் நம்ம மேல் பொழியப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. ஸோ இந்த வசனத்தை இன்னைக்கு நம்ம தியானிப்போம். ஆஹ் கர்த்தருடைய ஆவியானவர் ஆஹ் இந்த நமக்குள்ள வெளிச்சமாய் மாற்றி ஆஹ் அவருடைய வல்லமையை நம்ம தினம்தோறும் அனுபவிக்க நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
Praise Lord. எனக்கு என்ன சமையல் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், அப்புறம் உருளைக்கிழங்கு கூட்டு பண்ணியிருக்காங்க.